Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வறுமையில் வாடக்கூடிய குடும்பத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கவலை விடுங்க. உங்களோட குழந்தைக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா தினமும் வெறும் ஒரு 59 ரூபா நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா போதும். அந்த குழந்தைக்கு 2 வருஷத்துலேருந்து 18 வருஷம் வரைக்கும் வெறும் 59 ரூபா 59 ரூபா ஒவ்வொரு நாளும் சேமிச்சிங்கன்னா அந்த குழந்தைக்கு 12,87,500 ரூபா கிடைக்கும். அந்த குழந்தைக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட படிப்பு மற்றும் திருமணத்திற்கு இது பேருதவியாகவே இருக்கும். அதைத்தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் தருண் அப்படிங்கிறது. இது LICயில் ஒரு மிக முக்கியமான ஒரு குழந்தைகளுக்கான ஒரு பாலிசியாகவே இருக்குது. குழந்தை பிறந்து ஒரு 30 நாட்கள் ஆயிருக்கு அப்படின்னா அந்த குழந்தையிலிருந்து 12 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து ஆண் பெண் குழந்தைகளுக்குமே இந்த திட்டம் ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். தொகை செலுத்தும் காலம் பார்த்தீங்கன்னா அவங்களோட 18 வருஷம் வரைக்கும் தொகை செலுத்துவீங்க. 25வது வயசில் அவங்களோட முதிர்ச்சி காலம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலிசி வந்து டேர்ம் ஓவர் ஆகிற காலம் தான் அந்த முதிர்ச்சி காலம் அப்படிங்கிறோம். இடையில உங்களுக்கு கடன் தொகையாகவும் கிடைக்க போகுது. அதுபோக பாலிசி நீங்கள் செலுத்திட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்ஸ் யாராவது ஒருத்தர் இறந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஒருவேளை அந்த குழந்தைக்கு ஏதாவது இன்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான பணம் எல்லாமே உங்களை வந்து சேரும். ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னா டெய்லியும் வெறும் 69 ரூபா உங்கள் குழந்தைக்கு 2 வயசு ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் 69 ரூபா நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா மாதம் மாதம் 2133 ரூபா செலுத்துவீங்க. வருஷம் 25,000 ரூபா செலுத்துவீங்க. இப்படி செலுத்துறப்ப பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு 18 வருஷம் வரைக்கும் செலுத்துவீங்க. அடுத்தது 25வது வருஷத்தில் அந்த குழந்தைக்கு பெரிய சம் ஆஃப் அமௌண்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் செலுத்துறது 19 வயசு வரைக்கும் நீங்கள் செலுத்துவீங்க. அதுலேருந்து 4 வருஷம் 5 வருஷம் பிரேக் விட்டு அடுத்து 25வது வயசில் அந்த குழந்தைகளுக்கு 11,54,000 ரூபாய் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேர் உதவியாகவே இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. அதுபோக இடையில அதாவது 19 வருஷம் 20வது வருஷத்தில் கல்வி உதவித்தொகையை வந்து இதுலேயும் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதே பெனிஃபிட்டில் இருக்குது. 20வது வருஷம் 75,000, 21வது வருஷம் 75,000, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து 24வது வருஷம் வரைக்கும் வாங்கலாம். 25வது வருஷத்தில் 8 லட்ச ரூபாயாக வாங்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவன் தருணோட மிக முக்கியமான ஒரு பிளான். நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டிருப்போம். ஸோ அன்றாட வாழ்க்கையை நம்ம இப்போ வாழ முடியாமல் இருந்துகிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஸோ உங்களோட குழந்தைக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த திட்டத்தில் நீங்கள் இணையுங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தோட ஃபுல் டீட்டெயிலும் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட ஃபுல் வீடியோவுக்கான லிங்க் இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp number இருக்குது. நீங்கள் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். LICயில் எப்படி ஜாயின் பண்ணுறது, ஸோ இதுக்கு டிடிஎஸ் இல்லாமல் எப்படி நம்ம பண்ணி கொடுக்குறது எல்லாமே அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ்.